அடுத்த தொகுதி Thiruthuraipoondi, D M K forty five point eight eight, A D M K forty one point eight two, N T K six point six six, T V K five point six four. எப்படி பார்க்குறீங்க?
டெல்டா டெல்டாவினுடைய எல்லா விதமான சார் சொன்ன மாதிரி தான் முஸ்லிம்ஸ் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் இருப்பாங்க, கன்வர்ஷன் வேறு நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே கலந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த அதே மாதிரி வந்து திராவிட கழகம் அதனுடைய தாக்கமும் இங்கே இருக்கும். அதெல்லாம் கலந்து தான் திமுகவினுடைய வெற்றியை நிர்ணயிக்குது.
சிபிஐ உலகநாதன் ஒரு த ஒரு தலைவர் இருந்தாருங்க, பெரிய ஒரு நல்ல நேம் உள்ள ஆள். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சிக்ஸில் DMK அலையன்ஸில் ஜெயிச்சார், டூ தௌசண்ட் லெவனில் வந்து ADMK அலையன்ஸில் ஜெயிச்சார். பார்ப்போம் எப்படி போகுது.
இதெல்லாம் இன்னைக்கு இல்லை சார் கிட்ட கேளு. கம்யூனிஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுலேயே அவங்க வந்து போராட்டம் நடத்தி அதெல்லாம் பண்ண இடம் அது.
சுதந்திர போராட்ட காலத்தில் பிரதான எதிர்கட்சி சட்டப்பேரவையில் கம்யூனிஸ்டுகள் தானே.
ஓகே சார், அடுத்த தொகுதி Mannargudi, D M K forty two point nine four, A D M K thirty point one two, N T K twelve point eight two, T V K fourteen point one two.
ரொம்ப கஷ்டமான தொகுதி. ஏன்னா வந்து டிஆர்பி ராஜா டிஆர்பி ராஜா தொகுதி. ஒருவேளை அமமுக நின்னாங்கன்னா ஏதோ ஃபைட் கொடுக்கலாம்,
சார், நான் நேற்று ஒரு ரைட்டப் பார்த்தேன், டிடிவி வர்சஸ் டிஆர்பின்னு ஒன்று கொண்டு போகிறாங்களே சார், அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கஷ்டம்.
டிடிவி தினகரன் இருந்தாலுமே கஷ்டம்
டிடிவி நிற்க மாட்டேறீங்க.
டிடிவி நிற்கவே மாட்டார், நிற்க மாட்டார். ஆனால் மன்னார்குடியெல்லாம் கோர் காவிரி டெல்டா ஏரியாங்க, கோர் காவிரி டெல்டா ஏரியா. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காவிரி டெல்டா ஏரியாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி காலத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை அதை கோரி மிகப்பெரிய போராட்டம்லாம் நடத்தப்பட்டது. இதை செஞ்சது ADMK அரசு தான். ஆக்சுவலாக இந்த காவிரி டெல்டாவுக்கு தேவையான பல்வேறு மெஷர்ஸை DMK அரசை காட்டிலும் ADMK அரசு தான் நிறைய செஞ்சுருக்கு. இப்போ நீங்கள் வந்து மீத்தேன் எரிவாயு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது ஸ்டாலின்னா, அது அதை எதிர்த்து அது பாதுகாக்கப்பட்ட மண்டலம் அனௌன்ஸ் பண்ணி ADMK கவர்மெண்ட். ஆனால் ADMK செஞ்சதை சொல்லலை. இத்தனைக்கு காவிரி விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது, எல்லாம் வருது. அந்த டயத்தில் வந்து திணறுது DMK அரசு. இருந்தாலும் இவங்களால இதை தக்க வைக்க முடியும்னா அதுக்கு main reason leader factor. T R Baalu அவருடைய சன்னு, இதெல்லாம் அப்படியே கோர் காவிரி டெல்டா ஏரியா.
ப்ளஸ் எனக்கு என்னமோ ஒரு ஒரு டவுட் ஒன்று வருது.
பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் காட்டுறாங்க.
சார். எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார். எல்லாம் நாங்கள் நிற்கிறேன் நீ
அதான் நான் சொல்ல வந்தேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் வேற ஓடிட்டு இருக்கு சார். நான் இந்த இடத்த நான் ஜெயிச்சுக்கிறேன், நன்னிலம்னா நான் ஜெயிப்பேன், நான் வேதாரண்யில நான் ஜெயிப்பேன், மன்னார்குடியில நான் டச் பண்ண மாட்டேன்.
அதாவது Dindigul மாதிரி, திண்டுக்கல்ல மூணு அங்கே போச்சுன்னா மூணு இங்கே வந்துடும்.
Adjustment politics. ஆமா, திண்டுக்கல் மாதிரி.
அதே தான்.
அடுத்த தொகுதி Thiruvarur, D M K fifty point four one, A D M K twenty seven point zero four, N T K eleven point one four, T V K eleven point four one. Okay,
எது எதுக்கு நான் சொல்லுன்னு சொன்னேன்னா, கலைஞர் கருணாநிதி வந்து தொன்று தொட்டு சென்னையில் தான் நிற்பார். குளித்தலையில் நின்று அப்புறம் சென்னைக்கு தான் வந்துட்டார். சென்னையில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சேப்பாக்கத்திலேயே தோத்து போயிடுவோம் ஒரு பயத்துல தான் திருவாரூர்னு ஒன்று தேடி போனார் அவர். அது வரைக்கும் திருவாரூர் எஸ்சி தொகுதியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, ஸோ என்னமோ திருவாரூர் வந்து ஃபோர்ட்ரஸ்லாம் நினைச்சிட வேண்டாம். அவரே பயந்து போய் தான் அங்கே போய் நின்னார் கலைஞரை. அவர் சொல்லுவார்,
கேள்வியை கலைஞர்கிட்ட கேட்டப்போ கலைஞர் ஒரு அவருக்கே உண்டான சாதுரியத்தோட பதில் சொன்னார். அப்படி இல்லை, இது வந்து நேற்றுக்கு வரைக்கும் எஸ்சி தொகுதி, அதனால நான் போகலை, இப்போ எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, என்னுடைய சொந்த ஊர் இருக்கிற தொகுதியை நோக்கி நான் போகிறேன் அப்படின்ட்டார்.
ஆனா உண்மை அது கிடையாது.
அவ்வளோ உண்மை அது கிடையாது. ஆனால் அதுதான் ஜெயலலிதாவுடைய சாதனை. ஒரு DMK தலைவரை சென்னையில் போட்டியிட முடியாதபடிக்கு செஞ்சாங்கல்ல. சென்னை வந்து எம்ஜிஆர் காலத்திலேயே சென்னை கோட்டையாக இருந்தது கிடையாது.
திமுக
டிஎம்கேக்கு தான் அது கோட்டை. டி இதில் சென்னையில் ரொம்ப முக்கியத்தக்கி ஜெயிச்சா மூணு தொகுதி ஜெயிக்கும் ஏடிஎம்,
T M T T Nagar, Mylapore.
Alandur ஒரு காலம் வரைக்கும் ஜெயிச்சிருந்தா அப்புறம் ஆலந்தூர் கைவிட்டு போச்சு.
ஏதோ ஒன்று ரெண்டு ஆயிரம் விளக்கு இவ்வளோதான். ஆனால் சென்னையை கோட்டையாக்கினது ஜெயலலிதா. அதே போல் ஏடிஎம்கே முதன் முறையாக சென்னை மாநகராட்சியை கைப்பற்றியதும் ஜெயலலிதா பீரியடில் தான். இதுக்கு காரணம் என்ன? வெறும் அந்த தோற்றத்தை உருவாக்கின ஜிம்மிக்ஸ் எல்லாம் பண்ணலை, வெட்டி பிரச்சாரம்லாம் பண்ணலை. சென்னை மக்கள் வந்து அப்படியே தண்ணி லாரிக்கு பின்னால் குடத்தோட சுற்றிக்கிட்டு இருந்த டயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக கிருஷ்ணா வாட்டர் அவங்க இங்கே கொண்டு வந்தாங்க. அதே போல் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணாங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் கண்ணுக்கு முன்னால் கூடிச்சு. கண்ணுக்கு முன்னால் விசிபிளாக குடிநீர் பற்றாக்குறை தவிர்க்கப்பட்டது. இது பார்க்குறாங்க மக்கள், விட்னஸ் பண்ணுறாங்க. அதனுடைய கிராட்டிடியூடத்தை ஜெயலலிதாட்ட காட்டினாங்க. ஜெயலலிதா வந்து ஒருத்தர் எப்படி கவர்னன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாகவும் திகழ்ந்திருக்கு. நீங்கள் சரியாக கவர்னன்ஸ் கொடுத்தா மக்கள் வந்து உங்க ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு போட்டு போடுவாங்க. அதை வந்து ஜெயலலிதா நிரூபித்தார்.
அடுத்த தொகுதி Nannilam, D M K forty one point six four, A D M K forty three point nine zero, N T K ten point nine four, T V K three point five two.
adjustment
இல்லை, நான் பார்த்துட்டேன். இங்கே இங்கே வந்து இங்கே நான் வந்து ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணதில் டிவிகேவோட என்டிகேக்கு இங்கே பாப்புலாரிட்டி ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் முஸ்லிம்ஸ்லாம் கூட சில பேர் வந்து இங்கே வந்து விஜய் சீமானுக்கு போடுறது தயாராக இருக்காங்க நன்னிலம்ல. அதே மாதிரி காமராஜுக்கு பர்சனல் பாப்புலாரிட்டி உண்டு.
காமராஜ் நிறைய விஷயம் செஞ்சிருக்கார் தொகுதிக்கு, மினிஸ்டரா இருக்கும்போது செஞ்சிருக்காரு. அந்த கிராட்டிடியூட் இன்னும் இருக்கு. அது தவிர அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸும் இருக்கு. ஆனா இங்க காமராஜ் வந்து ஒரு தன்னுடைய செல்வாக்க சுத்தி பிரச்சனையா இருந்தா கூட அவர் வந்து ஜெயிக்க வைக்கிறார். ஆனா அவர் என்ன பண்றாரோ அந்த நன்னிலத்துல அவர் என்னென்னலாம் சொல்ற சொல்றாரோ அதெல்லாம் மற்ற இடத்துல டெல்டால போய் சொன்னாலே அதிமுகவுக்கு ஒரு ஒரு நாலு பர்சன்ட் வாக்குகள் அதிகம்.
இதைத்தான் இதைத்தான் நான் வேற ஒரு விதமாக சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து காவிரி டெல்டா ஏரியாவில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க ADMK லீடர்ஷிப்னாலே அது காமராஜ் தாங்க. ஆனால் ஒரே ஒரு குறை என்ன தெரியுமா? காமராஜ் தன்னுடைய லீடர்ஷிப்பை அந்த மண்டலம் முழுமைக்குமான ஒரு லீடர்ஷிப்பாக மாற்றவே இல்லை. ஒரு தொகுதிக்கு மட்டுமே உண்டான லீடர்ஷிப்பாக அவர் குறுகி போயிட்டார். இல்லாட்டி அந்த அளவுக்கு பரவலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கட்சி தலைமை வழங்கலையா, இல்லாட்டி அவரே இனிஷியேட்டிவ் எடுக்கலையா, நமக்கு தெரியாது. அது என்ன ஏதுன்னு தெரியாது. ஆக்சுவலாக இவர் அந்த மாதிரி பண்ணியிருந்தால் இவருடைய இம்பேக்ட் இன்னும் பக்கத்தில் இருக்கிற தொகுதிகளில் கூட இருந்திருக்கும். பட் அவர் தொகுதிக்குள்ளே அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காருன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அவர் ஒரு கே நேருவா மாறலாம் டெல்டால.
அதான் அவர் அவர் அந்த மாதிரி மாறணும் மாறணும் மாறினால் அண்ணா
திருச்சியில எப்படி கே நேருவா இருக்காரு அந்த மாதிரி மாறணும். அதிமுக லாபம், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே லாபம்.
லாபம்.
சார், ஜெயலலிதா அவர்கள் பாலிடிக்ஸ் என்ன, எந்த தொகுதியில் யார் நிற்பான்னு யாருக்குமே தெரியாது. அவங்களால ஒரு தொகுதியை அப்படி டெவலப் பண்ண முடியல சார்.
இல்ல இல்ல இப்ப மாறிடுச்சுப்பா
அதுதான் இது பாஸ்ட் சொல்றேன், பாஸ்ட் சொல்றேன். இன்னைக்கு வந்து மாறி போச்சு, அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. அதெல்லாம் இப்போ ஓஎஸ் மணியன் பண்ணது எல்லாரும் பண்ணோம்.
பண்ணிருக்காரு. இப்ப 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 போட நிலையில பண்ணிட்டு இருக்காருல்ல அவரு. அவர் தான் தொகுதின்னு தெரியும், கன்ஃபார்ம்டா கேரண்டி அது. இப்ப எஸ்பி வேலுமணி தான் தொண்டாமுத்தூர்னு தெரியும், குமாரபாளையம் தங்கமணிக்குன்னு தெரியும். அப்படின்னு ஆயிடுச்சு இல்லை உங்களுக்கு? அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையனுக்கு தொடர்ந்து கொடுத்தாங்கல்ல, பிரச்சனை இருந்த போது கூட ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்தாங்கல்ல கோபிச்செட்டிப்பாளையத்தை.
அடுத்த தொகுதி Thiruvidaimarudur, D M K fifty four point five two, A D M K twenty nine point four six, N T K eleven point two five, T V K four point seven seven. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த தொகுதி வந்து சாருக்கு வந்து கொஞ்சம் கிளியர் கட்டாக சொல்லிடலாம். அவர் வந்து எப்பவுமே வந்து நமக்கு வந்து இது கேட்பார், பெல் வெதர். இது வந்து ரிவர்ஸ் பெல் வெதர். எழுபத்தி ஏழு எண்பது திமுக ஜெயிச்சுது. என்ன எண்பத்தொம்போதுல கரெக்டு, தொண்ணூத்தொன்னுல கரெக்டு, தொண்ணூத்தாறுல கரெக்டு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி அமைக்கும் போதும் அதிமுக ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எப்படி ஆகும்னா அதிமுக ஜெயிச்சதுன்னா அதிமுக ஆட்சி பிடிக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக திமுக ஜெயிப்பாங்க, அதிமுக ஆட்சி அமைப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக ஆட்சி அமைப்பாங்க, சாரி திமுக ஜெயிப்பாங்க, அதிமுக ஆட்சி அமைப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் நம்ம மினிஸ்டர் இப்ப இருக்காரு இல்லைங்களா, அவரும் ஜெயிக்கிறாரு, திமுகவும் ஜெயிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஜெயிக்கிறாரு, திமுக வீட்டுக்கு போகுது.
திரும்பி அதனுடைய தன்மையை வருது.
ஆனா இங்க என்னங்க, above fifty percent D M K, A D M K below fifty thirty பர்சன்டா இருக்கு.
ADMK கட்சியே இல்லையே sir.
ஆமா, அப்படிதான் இருந்தது ஆக்சுவலா வந்து டவுன்ல அதிமுகலேருந்து இருக்கிற தோண என்ன திருவிடைமருதூர்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
என்ன இவ்வளவு டிஃபரன்ஸ்?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகங்கிற கட்சியிலேருந்து கிளம்பி எல்லாரும் வெளில போயிட்டாங்க. ஒரு சிலர் Bjp போயிட்டாங்க, பலர் திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்க. நீங்க பாருங்க, இந்த தொகுதியில உண்மையை சொல்றேன், அதிமுகவுனால பூத் கமிட்டி கூட போட முடியாதுங்க, அந்த மாதிரியான நிலைமை.
அந்த மாதிரியான.
இன்ஃபேக்ட் பிஜேபியால பெட்டர் பூத் கமிட்டி போட முடியும் இங்க அதிமுகவை விட.
ஓ ஓகே.
பாமகவும் பிஜேபியும் இங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி. திமுக அதிமுக கான். இது மெசேஜ் டு AIADMK.
ஓகே, அடுத்த தொகுதி Kumbakonam. D M K sixty one point five seven, A D M K twenty three point three eight, N T K nine point nine five, T V K five point zero nine.
அதாவது கும்பகோணத்துல கோயில் இருக்கிறதுனால கும்பகோணத்துல AIADMK ஜெயிக்கும், Bjp ஜெயிக்குமாங்க. அதுதான் தமிழ்நாட்டுல பாவம் அரசியலே தெரியாத பயல்களும் சுத்திட்டு இருப்பானுங்க. சார் சொல்வார், அவருக்கு தெரியும் கும்பகோணத்தை பத்தி. கூப்பிட்டாங்க, உங்களை கூப்பிட்டு வச்சு பேச கூட சொன்னாங்க பிஜேபியில, ஜெயிக்க போறோம்னு நினைச்சிட்டு.
Sir Thiruvidai sir Thiruvidaimarudur கும்பகோணம்னா அந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லையா சார்?
இது வரைக்கும் நம்ம பார்த்த தொகுதிகள்லேயே ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் DMK வாங்கக்கூடிய தொகுதி Kumbakonam.
Kumbakonam Thiruvidaimarudur fifty five fifty five percent fifty four point five two வாங்குறாங்க
திருவிடை ரொம்ப ரொம்ப highest, sixty more than sixty percent கும்பகோணத்தில் வாங்கியிருக்கு. அப்படின்னா இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்ற காட்டிலும் ப்ரோ இன்கம்பன்சி அதிகமாக இருக்கிற மாதிரில இருக்கு.
சார்.
இன்னொன்று கும்பகோணம் சிட்டியெல்லாம் இருக்கு, இருந்துமே விஜய்க்கு அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் ஓட்டே
ஒரே ஒரு வாட்டி ரெண்டாயிரத்தி சார்
இல்ல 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 இங்க ஆக்சுவலா வந்து மக் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆப்ஷனே இல்லைங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
இல்லை.
சார் போன வாட்டியே சிபிஐ வந்து fifty two point six zero percentage வாங்கியிருக்கு சார். திருவிடைமருதூர், சாரி கும்பகோணம், ஒரு நிமிஷம் சாரி சார் சார் கும்பகோணம் சார் போன வாட்டியே சார் பதினோரு பர்சன்ட்டோ பன்னெண்டு பர்சன்டோ டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் ஒரு ஒரு தேர்தலும் அதிகமாகிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் மூணு பர்சன்ட் இருந்தது, அஞ்சு பர்சன்ட் ஆச்சு, அஞ்சு பர்சன்ட் இப்போ பத்து பர்சன்ட் ஆச்சு
சரி, கும்பகோணத்துல பிஎம்கேட பிரசன்ஸ் இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆனா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
சார். அவங்களும் ஆல்ரெடி DMK ஓட ஓட்டர்ஸை மாறிட்டாங்க சார் டெல்டா பொறுத்தவரையிலையும்.
ஆக்சுவலா இங்க வந்து அமமுக ஒழுங்கா ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க கட்சியை வளர்த்துருக்கலாம். அவரும் ஒர்க் பண்ணல. ஆனா கல்லர் ஓட்டும் இப்போ அந்த பக்கம் போயிடுச்சு, வன்னியர் ஓட்டும் திமுக பக்கம் போயிடுச்சு, எஸ்சி ஓட்ஸ் விஜய் கிட்டலாம் வரமாட்டேன். ஏன்னா ஜெயிக்க போகுதுன்னு ஒரு தோற்றம் வந்ததுன்னா அதான் சார் இங்க வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பங்கு என்னன்னா அஞ்சுல இருந்து ஏழு சதவீதம் வாக்காளர்கள் ஜெயிக்கிற அலையன்ஸ் ஓட்டு போடுவோம்.
ஜெயிக்கிற
ஆ
சார். அதனால தான் சார் லாஸ்ட் டைம் DMK இரநூறு சீட்டு இரநூறு சீட்டு இரநூறு சீட்டு முதல்ல இருந்தே ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இந்த ஜெயிக்கிற கட்சிக்கு தோற்றத்தை
தோற்ற அது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஸ்விங் எக்ஸ்ட்ரா, ரெண்டு பர்சன்ட்னால தானே ஆட்சியே வந்தது அது. சார் அடுத்த தொகுதி Kumbakonam Papanasam, D M K forty one point six three, A D M K thirty two point eight seven, N T K thirteen point seven five, T V K eleven point seven five. Sir என்ன சார் இது? இது ரூரல் தொகுதி.
இது ரூரல் தொகுதி.
விஜயக்காட்டில் அதிகமாக சீமான்.
ஆமா, இங்க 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 வந்து சீமானுக்கு நல்ல ஃபேக்ட் சார்.
ஆமா, விஜயகாந்த் அதிகம்
இங்கெல்லாம் தான் நான் சீமான் வந்து ஆறு பர்சன்ட்டுக்கு மேல வாங்குவார்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் சொன்ன காரணமே பாபநாசம், நன்னிலம் இந்த மாதிரியான தொகுதிகள் தான். அங்கதான் நான் உண்மையான சப்போர்ட்டை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி
ஏன்னா இது எல்லாமே உரிமை குரல் சார்ந்த தொகுதிகள்.
எஸ்
இந்த மீத்தேன் ஆகட்டும், காவிரி நீராகட்டும், இந்த தமிழர் உரிமைன்னு சொல்ற எல்லாமே எக்கோ ஆகக்கூடிய இடம் இந்த
மூப்பனாரோட வீடு இருக்கிற தொகுதி இது. மூப்பனாரோட வீடு இருக்கிற தொகுதி இது.
வீடு. கரெக்டு,
losing his vote sir. முப்பத்தி ஆறு பர்சன்ட் வந்து ADMK, நீ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வந்து இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. DMK கொஞ்சம் லூஸ் போயிருக்கு
என் ஃப்ரெண்டு சொல்லுவாருங்க அவரு, என் ஃப்ரெண்டு என்னோட சர்வேக்கெல்லாம் வந்திருக்காருங்க அவரு, திருவிடைமருதூர் பாபநாசம்லாம் சுத்துறவர் அவரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சொல்லுங்க திமுக அதிமுக தொண்டர்கள்லாம் போய் திமுக போய் ஜாயின் பண்ணிட்டானுங்க. வீடே அதிமுக வீடுன்னு இருந்த வீடு இப்ப திமுக கலைஞரோட படத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, ஸ்டாலின் படத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுங்க போனாலே தெரியும். அதாவது இவர் சாரை கூப்பிட்டுட்டு கும்பகோணத்துல ஒரு பேச்சு நடத்தும் போது நான் சொல்லவே சொன்னேன், Bjp ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
சார். அடுத்த தொகுதி Thiruvaiyaru, D M K forty five point four three, A D M K thirty one point eight six, N T K thirteen point five seven, T V K nine point one five.
ஆக்சுவலாக டெல்டா கட்சியாக மாறிட்டு இருக்கு இது சீமான். நான் வந்து போன முறையே சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சீமான் டெல்டால நின்றுந்தாருன்னா ஜெயிச்சிருப்பாரு, வாய்ப்பாவது இருந்திருக்கும். திருவொற்றியூர் நின்றதை விட ஃபைட் பண்ணிருப்பாரு.
ஃபைட் பண்ணியிருப்பார்.
அது வந்து ரெக்கார்டில் சொல்லியிருக்கேன் நான், ஆன் my video, நான் ஜன் கி பாத் வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அது இன்னும் ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. இங்க மட்டும்தான் அவரால் வந்து நிற்க முடியுது.
இங்க எல்லாமே DMK லீடு, எதுவுமே மாற்றப்பட முடியாத லீடுங்க, சாலிட் லீடுங்க.
ஏன்னா அதிமுக கிட்ட இல்லையே ஓட்டு.
சார் பட் ஆனா விசித்திரமா இருக்கிறது, சீமானும் ஓட்டு வாங்குறாரு, விஜய் ஓட்டு வாங்குறாரு, அதிமுக ஓட்டு விஜய் சாப்பிடுறாரு.
இங்க அதிமுக முதல்ல ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்கணும்.
அப்படி தோற்றத்தை உருவாக்குறதுக்கு இதுக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்கணும், ஏடிஎம்கேக்கு ஒரு லீடர்ஷிப் இருக்கணும்.
அடுத்த தொகுதி Thanjavur, D M K forty three point seven one, A D M K thirty point four three, N T K fourteen point five seven, T V K eleven point two nine. City வருதுனால
city வர்றதுனால அதே சமயத்தில் தஞ்சாவூர் இங்கே வந்து நான் சில நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, Bjp இங்கே நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. தயவு செய்து இங்கே Bjp இந்த தொகுதியை எடுக்கக்கூடாது, தேவையில்லாத தொகுதி. இங்கே வந்து அதாவது என்னன்னா ஒரு சோசியல் ஃபேக்டரை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க.
அகமுடையார் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதியில நீங்க கல்லர் கேண்டிடேட் போட்டீங்கன்னா எப்படி கல்லர் கேண்டிடேட் ஜெயிப்பார்?
நீங்கள் ரொம்ப பொது பார்வையில் உங்க எல்லாம் தேவைமாறுன்னு நம்ம நினச்சி பார்த்துடுறோம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ரொம்ப ஆழமானது, ரொம்ப ரொம்ப ஆழமானது.
அடுத்த தொகுதி Orathanadu, D M K thirty three point seven eight, A D M K forty four point six three, twelve point five three N T K, nine point zero six T V K. என்ன சார் இந்த தொகுதி மட்டும்
இல்ல, அதான் அது அதாவது அதிமுகன்னு நினைக்கும் போது அவங்க ஒருத்த நாட்டில் வந்து வைத்தியலிங்கம் வந்து அதிமுக நினைச்சிட்டு இருப்பாங்க.
அந்த ஒரு லீடர்ஷிப் வரும்ல, இந்த லீடர்
ஆமா, அவர் வந்து ஓபிஎஸ் உட்காந்து இருக்காரு அவரு.
சார்? தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்திருக்காரு சார் வைத்தியலிங்கம்.
அந்த அவர் வந்து ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிறது ஒரு லீடர்ஷிப் ஃபேக்டர் இருக்குது.
ஆமா,
அவருக்கும் மக்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு, இது எல்லாம் கரெக்டாக அதுக்கேற்றபடி அந்த ஒரு தொகுதி மட்டும் அவரை லீட் பண்ணுவார் சேஃபாக.
சேஃபா பண்ணிடுறாரு.
சார். இதுல ஏதோ செட்டப் கிட்டப்பா இல்லை இது உண்மையில அவர் வளர்த்துருக்காரு ஒரத்தநாடை பொறுத்தவரை அவர் பாப்புலாரிட்டி
உண்மையிலே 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 அவருக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கு, அவரோட பாப்புலாரிட்டி
இதில் ஒன்றே ஒன்று, நம்ம சர்வே படி ஒரத்தநாட்டில் என்டிஏ லீட் பண்ணுதுங்கிறோம், வைத்திலிங்கம் என்டிஏலேயே இல்லை இல்லை அப்படிங்கிறப்போ இதை வந்து வைத்திலிங்கத்துக்கான வாக்கு நம்ம புரிஞ்சுக்க சரியா?
இருக்காருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. வைத்திலிங்கத்தோட வாக்கு தான் அது.
சார். ரெட்டைலைக்கு வந்து வந்து வைத்தியலிங்கத்துக்கு ஒரு வாக்கு சார். நாளைக்கு ஒருவேளை வைத்தியலிங்கம் நிக்கலை, தனியா நின்றாருன்னா அவர் இருபது ரெட்டைலையில இருந்தார்.
ஓ ஓகே, அவர் ஜெயிக்கிறப்ப ரெட்டையில இருந்தார்ன்ற அர்த்தத்தில் சொல்றேன்.
ரெட்டைலைக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஓ ரைட் ரைட் சரி.
நம்ம ADMK ரெட்டைலைனா அந்த ஊர்ல அந்த ஊரை பொறுத்த வைத்தியலிங்கம் தான்
இப்போ அவர் வந்து ஓபிஎஸ் கேண்டிடேட்டாகவே தன்னை அடையாளம் கண்டுறாரு. இந்த ஒரத்தநாட்டில் மட்டும் வைத்திலிங்கத்துக்கு சீட் இல்லை, ஏன்னா அவர் ஏடிஎம்கேலே இல்லை அப்படிங்கிற கணக்கில் கொடுக்கலன்னு வச்சுப்போம். சம் எக்ஸ்ஆர் ஒய் கொடுத்தால்
தோத்துரும்.
DMK ஜெயிச்சிடும், DMK ஜெயிச்சிடும்,
ADMK தோத்துரும், DMK ஜெயிச்சிரும்
DMK ஜெயிச்சிடும். ஓ, இவர் sufficient sixty five
sir. Twenty percent own செல்வாக்குல பிரிச்சுருவார் சார் ஓட்ட.
அப்படின்னா அப்படின்னா இது வந்து வைத்தியலிங்கத்துக்கான ஓட்டு அப்படித்தான்
ஆமா ஆமா, வைத்திலிங்கத்தான ஓட்டம்.
பட் அவர் சேர போறத சொல்லிட்டு இருக்காங்களா சார்? ADMK பக்கம் வர போறாங்க.
வரலாம். நான் வந்து ஹைபாத்தட்டிக்கல் கொஸ்டின் இதெல்லாம்,
ஓகே
அவர் அவரு அவர் கேட்க வேண்டியது நேர்களுக்காக கேட்க
இது வந்து நம்ம நேயர்களுக்காக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு போய் சேரணும் இந்த விஷயம்.
ஓகே கரெக்ட். ஒருவேளை வைத்தியலிங்கம் ரிபல் கேண்டிடேட்டா தனியா நின்றா இந்த இந்த சீட்டு வந்து DMK போயிடும் சார்.
திமுக போசும்.
அவருக்கு தனியா டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டு இருக்கு சார்.